உலகளவில் அதிக கடன் வாங்கியுள்ள டாப் பத்து நாடுகள் பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அறிக்கையின்படி தற்போது உலகில் பெரும்பாலான நாடுகள் கடன் பிரச்சனையில் சிக்கியுள்ளன. இது அந்த நாடுகளின் பொருளாதார சவால்களையும் அவை சர்வதேச நிதி உதவியை நம்பியிருப்பதையும் பிரதிபலிக்கிறது. இந்தியா பெற்றுள்ள கடனும் தமிழ்நாடு வாங்கியுள்ள கடனும் தற்போது அடிக்கடி தலைப்புச் செய்தியாக மாறி வரும் நிலையில் இந்த அறிக்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் பாகிஸ்தானுக்கு பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி ஐஎம்எஃப் வழங்கிய நிதி பெரும் சர்ச்சைகளை கிளப்பியுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இந்த நிதி தவறாக பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து இந்தியா கவலை தெரிவித்துள்ளது. ஐஎம்எஃப்பின் அறிக்கையின்படி தற்போதைய நிலவரத்தில் உலகில் அதிக கடன் பிரச்சனையுடன் இருக்கும் நாடுகள் என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது அர்ஜென்டினா. உலகிலேயே அர்ஜென்டினா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டிடம் அதிக கடனை கொண்டுள்ளது. பணவீக்கம், நாணய நெருக்கடி மற்றும் அரசியல் உறுதியற்ற தன்மை ஆகியவற்றால் அர்ஜென்டினா போராடி வருகிறது. அதனால் நாற்பது புள்ளி இரண்டு ஆறு பில்லியன் கடனாக பெற்றுள்ளது. இந்த பட்டியலில் உக்ரைன் இரண்டாம் இடத்தில் உள்ளது. ரஷ்யாவுடனான தொடர்ச்சியான போர் காரணமாக உக்ரைனின் பொருளாதாரம் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. மறுகட்டமைப்பு, இராணுவ செலவு மற்றும் அத்தியாவசிய சேவைகளை ஆதரிப்பதற்காக உக்ரைன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஐஎம்எஃப்பில் பில்லியன் கணக்கான கடன்களை வாங்கி வருகிறது. இதனால் பத்து புள்ளி எட்டு பில்லியன் கடனை வைத்துள்ளது. அடுத்ததாக எகிப்து மூன்றாவது இடத்தில் எட்டு புள்ளி நாலு ஆறு பில்லியன் கடன் பெற்றுள்ளது. அடுத்ததாக ஈக்குவேட்டார் ஆறு புள்ளி மூணு ஏழு பில்லியன் கடனை பெற்றுள்ளது. அடுத்த இடத்தில் பாகிஸ்தான் உள்ளது. கடுமையான பொருளாதார நெருக்கடி மற்றும் இந்தியாவுடனான தொடர்ச்சியான பதற்றம் மத்தியில் ஐஎம்எஃப் இலிருந்து ஆறு பில்லியனுக்கும் அதிகமான கடனை பெற்றுள்ளது. இந்த கடன் தொகை பாகிஸ்தான் நாணயத்தை நிலைப்படுத்துதல், கடனை குறைத்தல் மற்றும் எரிபொருள் மற்றும் உணவு போன்ற அடிப்படை இறக்குமதியை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு கடனாக வாங்கப்பட்டுள்ளன. அடுத்த இடத்தில் கென்யா உள்ளது. கென்யா மூணு புள்ளி ஜீரோ ரெண்டு பில்லியன்களை கடனாக பெற்றுள்ளது. அடுத்ததாக அங்கோலா இரண்டு புள்ளி எட்டு ஆறு பில்லியன் கடனாக பெற்றுள்ளது. அடுத்ததாக கோட்டி ஐவரி இரண்டு புள்ளி ஆறு பில்லியன்கள் கடனை பெற்றுள்ளது. கொரோனா தொற்றால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மீளவும் பணவீக்கத்தை நிர்வகிக்கவும் மேம்பாட்டு திட்டங்களுக்கு நிதியளிக்கவும் ஐஎம்எஃப்பிலிருந்து கடன்களை பெற்றுள்ளது. அடுத்ததாக கானா இரண்டு புள்ளி நாலு ஆறு பில்லியன் கடனை பெற்றுள்ளது. கடைசியாக பத்தாவது இடத்தில் பங்களாதேஷ் உள்ளது. அந்நிய செலாவணி கையிருப்பு வீழ்ச்சி மற்றும் இறக்குமதி செலவுகள் அதிகரிப்பதால் வங்கதேசம் ஐஎம்எஃப்பின் உதவியை நாடியது. இந்த கடன் எரிசக்தி இறக்குமதியை ஆதரிக்கிறது மற்றும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் பங்களாதேஷ் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு பில்லியன் கடனை பெற்றுள்ளது. இந்த பட்டியலில் இந்தியா பதிமூன்றாவது இடத்தில் உள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.